ஓடி விளையாடு பாப்பா அப்படின்னு பாரதி சொன்னார். உண்மையாக இப்போ நம்ம பிள்ளைகள்லாம் ஓடி விளையாடுதான்னு கேட்டோம்னா இல்லை, எல்லாரும் செல்ஃபோனில் தான் விளையாட ஆசைப்படுறாங்கன்னு பெற்றோர் சொல்கிறீங்க. உண்மை என்னன்னு கேட்டால் நம்ம பெற்றோர் நம்ம தான் பிள்ளைகளை விளையாட விடலை. பயம் நமக்கு, எங்கே கீழே விழுந்துருவான், தலையில் அடிபட்டுரும், ஓடி விளையாண்டா கீழே விழுந்துருவாங்க, மண்ணை தொட்டு விளையாண்டா வயிற்றுல பூச்சி வந்துடும், இன்ஃபெக்ஷன் ஆகிடும், தண்ணியில் விளையாண்டா சளி பிடிச்சிரும், வெளியே ஓடுனா ஆக்சிடெண்ட் ஆயிரும், சைக்கிள் ஓட்டுனா காலை மாட்டிக்குவான் அப்படின்னு நம்ம அவன் மேலே இருக்கிற அபரிவிதமான அன்பாலையும் பாதுகாக்கிறோம் குழந்தைய அப்படின்ற ஒரு பேர்லேயும் பிள்ளைகளை வெளியே விளையாடவே விடலை. உண்மை அதுதான். இப்போ இந்த மாதிரி நிறைய விளையாட குழந்தைகள் மற்ற குழந்தைகளோடு சேர்ந்து ஓடி ஆடி விளையாடும் போது நிறைய விஷயங்களை கற்றுக்கிறாங்க. மற்றவர்களோட அனுசரித்து போவது எப்படி, ப்ராப்ளம் சால்விங் ஸ்கில், அந்த மாதிரி அவர்களுடைய ஆளுமையிலேயே மிக முக்கிய பங்கு வகிக்கிறது இந்த வெளியே போய் விளையாடுதல், பிள்ளைகள் ஓடி விளையாடுதல். அதில் நிறைய விஷயங்களை கணக்கு முதற்கொண்டு எண்கணிதம் முதற்கொண்டு அதில் கற்றுக்குறாங்க. தோல்வியை எப்படி எதிர்கொள்கிறது, எப்படி வந்து நம்ம ஜெயிக்க வழி தேடுவது, இது எல்லாமே நம்ம சின்ன பிள்ளையில எது வழியாக கற்றுக்கிட்டோம் அப்படின்னு சொன்னோம்னா இந்த விளையாட்டு வழியாக தான். ஒரு சின்ன எனக்கு ஒரு ஆபத்து வந்தால் அதை எப்படி எதிர்கொள்வது, இது எல்லாமே நம்ம அங்கே தான் கற்றுக்கிட்டோம். இப்போ இந்த குழந்தைகள் வெளியவே விடப்படாமல் இருக்கிறதுனால இது எதுவுமே அவர்களுக்கு தெரியாமல் போயிடுது. எல்லாவற்றுக்கும் பெற்றோரை சார்ந்திருக்க வேண்டிய நிலைமை வந்துடுது. எல்லாத்துக்கும் பெற்றோர்கிட்ட வராங்க, பெற்றோர் அவங்களுக்கு பதிலாக இவங்க கவலைப்படுறாங்க, இவங்க அழுகுறாங்க. இது எல்லாருக்கும் முக்கியமான காரணமாக நினைப்பது இந்த குழந்தைகளுடைய சிரிப்பும் விளையாட்டும் மறந்து போனது. அதனால தான் அவர்கள் படிப்பில் ஆர்வமும் வரலை. படிப்பு மேலே நிறைய ப்ரெஷரை கொடுக்கும்போது விளையாட்டு நல்லா விளையாண்டுட்டு ஒரு குழந்தை படிக்க வரும்போது அந்த குழந்தைக்கு படிக்கிற ஒரு ஆர்வம் இருக்கும். ரொம்ப ப்ரெஷர் கொடுக்கும்போது படிக்கிறவும் அவர்களுக்கு ஆர்வம் இல்லாமல் போயிடுது. ஒரே இடத்துல உட்கார்ந்து விளையாடுறதுனால மூளையில் சுரக்கும் திரவங்களான டோப்பமின் மற்றும் செரட்டோனின்னு சொல்லுவாங்க, அது அதிகமாக சுரக்கு சுரக்கிறது பயன்படாமல் போகிறதுனால பிரெயினில் அதிகமாக சுரக்குது. அதை ஈக்குவலைஸ் பண்ணுறதுக்காக, அதை சமன் பண்ணுவதற்காக தான் நிறைய குழந்தைகள் ரொம்ப நேரம் உட்காந்து செல்ஃபோன் விளையாண்டதுக்கப்புறம் எழுந்து குதிக்கிறது, ஒரே இடத்துல குதிக்கிறது, கையாட்டுறது, தலைகீழாக நிற்கிறது, ஒரே மாதிரி ஓடுறது, ரவுண்ட் அடித்து ஒரே ரூம்குள்ளேயே சுற்றி சுற்றி ஓடுவது, கத்தி அழுவது, கீழே விழுந்து பிறண்டு அழுவது, இது எல்லாமே அவர்கள் அவர்களுடைய மூளையில் சுரக்கும் அந்த ஒரு என்சைமை சமன் செய்வதற்காக. அப்போ இப்படி செய்யாமல் அது எப்படி சமனாகும்னு கேட்டோம்னா, ஒரு குழந்தை ஓடி விளையாடும் போது, சிரித்து விளையாடும் போது, ரசித்து விளையாடும் போது இந்த டோப்பமின் செரட்டோனின்லாம் ஆட்டோமேட்டிக்காக சமன சமநிலைக்கு வந்துடும். இது ரொம்ப முக்கியமான விஷயம், பெற்றோர்கள் உணர வேண்டியது. குழந்தைகளை ஓடி ஆடி விளையாட விடுங்க.
நம்ம விளையாண்டுருக்கோம்ல, யோசித்து பாருங்கள், நம்ம எவ்வளோ விளையாண்டுருக்கோம், எவ்வளோ குழந்தை விளையாட்டுகள் இருந்தது. அதுவும் இந்த நாற்பது ஐம்பது வயதுகளில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் நிறைய விளையாண்டுருப்போம். அந்த விளையாட்டின் வழியாக நிறைய நண்பர்கள் கிடச்சிருப்பாங்க. அது எல்லாம் இப்போ குழந்தைகளுக்கு கிடைக்கும் போது தான் அவர்கள் சிறந்த ஆளுமையோடு வளர்வார்கள்ன்றதை மனசில் வச்சுக்கணும். முக்கியமாக பெற்றோர் குழந்தைகளோட ஒரு ரெண்டு வயதுலேருந்து ஒரு வயதுலேருந்து ஒரு நாலு வயது வரைக்கும் பெற்றோர் குழந்தைகளோட நிறைய விளையாடுங்க, நிறைய அவங்களோட பேசுங்க. செப்பு ஜாமான் வச்சு விளையாடுறது, மண்ணில் விளையாடுறது, தண்ணியில் விளையாடுறது, ஒளிந்து விளையாடுவது, மொட்டை மாடியில் ஓடி விளையாடுறது. அப்படி விளையாடும்போது குழந்தைக்கும் உங்களுக்குமான இணக்கம் அதிகமாகும். குழந்தை உங்கள் மேலே ரொம்ப மரியாதையாகவும் பாசமாகவும் இருப்பாங்க. ரெண்டாவது, குழந்தை உடல் ரீதியாகவும் மன ரீதியாகவும் சமூக ரீதியாகவும் நல்ல ஆரோக்கியமாக வளரும், நல்ல ஆளுமையோடு வளரும், சேட்டை குறையும், நல்லா படிப்பாங்க. நிறைய விஷயங்களை ப்ராப்ளம் சால்விங்லேருந்து அசர்ட்டிவ்னஸ்ன்னு சொல்லுவோம் இல்லையா, அது எல்லாமே குழந்தைகள்கிட்ட வர ஆரம்பிக்கும். ஸோ குழந்தைகள் என்றைக்கு ஓடி விளையாடுறாங்களோ அவர்கள் சில சிறந்த ஆளுமையாக வருவார்கள்ன்றது நிதர்சனமான உண்மை. இது பெற்றோர்கள் உணர்ந்து கொள்ள வேண்டிய உண்மை. நன்றி, வணக்கம்.